அப்படி இருமுனா யூரின் வந்துடும், அச் அப்படி தும்முனாலும் யூரின் வந்துடும். இதே விஷயம் மோஷன் வந்துடும், சிலருக்கு டாய்லெட் போயிடும். இந்த மாதிரி பர்டிகுலர்லி ஜீரியாட்ரிக் பேஷண்ட்ஸ், கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு இது அதிகமாக இருக்குது. சில சமயம் யங் பீப்புளுக்கும் இது வந்துடுது. இது என்னங்கிறத சொல்லிட்டு இதுக்கான பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன் இன்னைக்கு. அஹ், அது ஏன் நடக்குதுன்னு சொல்லிடுறேன். இருமுனா தும்முனா வந்துடுறது, இல்லை ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முன்னாடியே யூரின் வந்துடுது, இல்லைன்னா ரெஸ்ட் ரூம் போயிட்டு சரியாக யூரின் வர்றதில்ல, இல்லை யூரின் போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப யூரின் வர மாதிரியே இருந்து திரும்ப ஒரு நாலு சொட்டு போகிறது, திரும்ப யூரின் வர மாதிரி இருந்து திரும்ப போகிறது. அப்புறம் மோஷன் அதே மாதிரி தான், இருமுனா தும்னா போயிடுறது, இல்லை டாய்லெட் போயிட்டு சரியாக வராமையோ, இல்லை வந்துட்டு ஆஹ், அப்புறம் திரும்ப ரெஸ்ட் ரூம்லேருந்து எந்திரிச்சு வந்தோடனே திரும்ப ரெஸ்ட் ரூம் போகலான்னு தோன்றது. இந்த மாதிரி இதுக்கு பேர் urinary incontinence, bladder incontinence or bowel incontinence. இதை தவிர இதை வந்து நிறைய கன்ஃபியூஷனுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் நடக்கிறப்போ நிறைய பேர் இது என்னமோ யூடிஐ, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்னும் இல்லை இது ஏதோ ஒரு பெரிய நோயினோ நினச்சிக்கிறீங்க. ஆக்சுவலாக இது என்ன நடக்குதுன்னா, மசில்ஸ் யூரின் அண்ட் மோஷன்லாம் கண்ட்ரோல் பண்ணி அதுக்கு ஞாபகம் நம்ம நம்மளுக்கு அது வருது அப்படின்னு ஞாபகப்படுத்தி திரும்ப அது கண்ட்ரோல்டாக ரெஸ்ட் ரூம் போய் போகிறதுக்கெல்லாம் மசில்ஸோட ஒர்க்கு, அப்புறம் நர்வ்ஸோட ஒர்க்கு தான் இதில் மெயினாக இருக்குது. அந்த மசில் வீக்னஸ்னால தான் இது நடக்குது. நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து வீக் ஆகுது. பெல்விக் ஃப்ளோர்னா என்ன? யூரின் போகிற இடத்துக்கு மேலே பியூபிஸு, லோவர் அப்டாமன், இந்த பக்கம் ஹிப்பு, இந்த பக்கம் lumbosacral back and gluteal and thighs, இதை சுற்றி சுற்றி தான் பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மசில்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணுறது இந்த நோயிலிருந்து, இந்த சிம்டம்ஸ்லேருந்து பெர்மனண்ட்டாக விடுபட வைக்கும், பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகும். அது நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு Kegel exercise and bridging exercise Monisha physiotherapy சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே, ஸோ சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இருமுனா தும்முனா வருது, இல்லை ஜஸ்ட் வந்துட்டு எனக்கு டெலிவரி ஒரு டூ த்ரீ பேபிஸ் டெலிவரியாக இருக்குது, இல்லை சிசேரியன் பண்ணியிருக்காங்க, தென் அதுக்கப்புறம் மெனோபாஸ் வந்து ஸ்டாப் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான எக்ஸசைஸை வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நார்மலாகவே வந்துட்டு வெளியில் போகிறோம், இல்லை ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் யூரின் அர்ஜென்சியாக வரப்போ ஜஸ்ட் நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுருப்போம்ல, சரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு த்ரீ மினிட்ஸ் கழிச்சு போய்க்கலாம் அப்படின்ட்டு. அப்படி ஜஸ்ட் நீங்கள் நார்மலாக இப்படி உட்காந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு அந்த ஏரியாவை என்ன பண்ணணும், அர்ஜென்சி அர்ஜென்சி வரப்போ ஒரு ஹோல்ட் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி பத்து செகண்ட் ஹோல்ட் பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். தென் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பத்து செகண்ட், ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் இருக்குது, அதை எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நேராக இப்படி படுத்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த ஹோல்டிங்கை நீங்கள் சிட்டிங்லேயும் பண்ணலாம். மோஸ்ட்லி லையிங்கில் படுத்துட்டு ஜஸ்ட் நம்ம அர்ஜென்சி வரப்போ ஹோல்ட் பண்ணுவோம்ல அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை ஜஸ்ட்டு ஹோல்ட் பண்ணி ஒரு பத்து second one two three four five six seven eight nine ten then relax பண்ணிவிட்டு ten seconds one two three four five six seven eight nine ten so next என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் பண்ணுறோம். இதுவும் ஹிப்புக்கும் ப்ளஸ் ஹிப்புக்கு கீழே இருக்க மசில்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ரென்த் பண்ணும். ஜஸ்ட்டு ரைட் சைட் காலை மடக்கணும். நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைட் காலை மடக்கிட்டு ரெண்டு காலையுமே ஷோல்டர் அகலத்துக்கு வச்சுக்கணும். வச்சுட்டு ஹிப்பை மேலே தூக்கணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூக்கும். தூக்கி பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. Then ரிலாக்ஸில் ten seconds. One two three four five six seven eight nine ten.
இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி பெர்மனண்ட்டாக பிளாடர், பவல், இந்த யூரினரி இன்கான்டினன்ஸ், இந்த இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் க்யூர் ஆகலாம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஹண்ட்ரட் எக்ஸசைஸ் அந்த மாதிரி இருக்குது, நூறு எக்ஸசைஸ். இங்கே நாங்கள் ஒன்று ரெண்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா அது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், பத்து நாளைக்கு பத்து மணி நேரம் நாங்கள் சொல்லித்தரணும் ஆன்லைனில். அந்த மாதிரி உலகத்தில் யாருக்கு எந்த ட்ரபிள் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி ஆஹ், என்னோட நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் பத்து நாள் எக்ஸசைஸ் கிளாஸுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நடக்கும். நானும் ஆஹ், மோனிஷா மாதிரி முப்பது ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இருபத்தஞ்சி ஃபீமேல் லேடி டாக்டர்ஸும் அஞ்சு மேலும். ஸோ அந்த எக்ஸசைசஸ் ப்ராப்பராக கொடுத்து உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக க்யூர் பண்ண முடியும். அந்த மாதிரி அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, அப்புறம் சிங்கப்பூர், மலேசியா அண்டு இலங்கை, இது மாதிரி நிறைய நாட்டிலிருந்து டெய்லி ஒரு two hundred people, three hundred அந்த அளவுக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. அதான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்குது. ஸோ அப்படி எடுத்து எல்லாரும் க்யூர் ஆகி எல்லாருமே நல்ல ரிவ்யூ கொடுக்குறாங்க. ஸோ கேரண்டீடு ரிசல்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.